சரி, நில கொள்ளையடிப்பு சம்பந்தமான விடயங்களிலும் சரி, மொழி உரிமை சம்பந்தமான விடயங்களிலும் சரி, இந்த புதிய தேசிய மக்கள் சக்தி எந்த விதமான கரிசனையும் காட்டவில்லை. பழைய அரசாங்கங்கள் மிக வன்முறையான அடிப்படையிலே எங்களுக்கு எதிரான செயற்பாடுகளை செயற்பட்டார்கள். ஆனால் இவர்கள் வாயளவிலே சமத்துவத்தை பேசிக்கொண்டு எங்களுக்கான எல்லா சலுகைகளையும் நிறுத்தி விடுவதற்கான முயற்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தென்னிலங்கை பௌத்த தேசிய அரசுக்கு ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றது. தமிழ் தேசியத்தை சிதைத்துவிட வேண்டும், ஒன்றிணைந்திருந்த வடகிழக்கை சிதைத்துவிட வேண்டும், தமிழ் தேசிய நிலப்பரப்பை விழுங்கிவிட வேண்டும், மொழி உரிமையை அழித்துவிட வேண்டும். அதற்கு இந்த தேசிய மக்கள் சக்தியும் விதிவிலக்கல்ல. அவர்கள் மாகாண சபையிலே புதிய ஆளுநரை சிங்கள தேசிய இனத்திலே கொண்டு வந்தார்கள், புதிய பிரதம செயலாளரை சிங்கள இனத்திலே கொண்டு வந்தார்கள். தற்போது பல்கலைக்கழகத்தில் கூட பேரவை உறுப்பினர்களை பெருமளவிலே சிங்களத்தில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதன் மூலம் அவர்களுடைய படிப்படியான நிகழ்ச்சி நிரல் மிக தெளிவாக தென்படுகின்றது. ஆகவே இந்த தேர்தல் வெற்றியானது எமக்கு உறுதியானது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எமக்கும் தெரியும். ஆனால் அவர்களுக்கு சொல்ல போகின்ற செய்தி மிக அழுத்தமானதாக இருக்கும். தமிழ் மக்கள் அற்ப சொற்ப ஏமாற்று வேலைகளுக்கு துணை போய்விடாது, அற்ப சொற்ப விடயங்களில் அவர்கள் தனித்து விடப்படாது. தமிழ் தேசியத்துடன் பயணித்து தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு பெரும் எச்சரிக்கை அவர்கள் செய்ய வேண்டிய தேவை இந்த தேர்தல் இருக்கின்றது. கடந்த தேர்தலிலே வடக்கு கிழக்கிலே அவர்கள் பெற்ற 8 ஆசனங்களை அவர்களுக்காக மக்கள் ஒரு புதிய அரசு, ஊழலற்ற அரசு, வன்முறையற்ற அரசு என்றதுக்கு அடிப்படையிலே ஒரு குறிப்பிட்ட அளவு ஆதரவை வழங்கியிருந்தார்கள். ஆனால் அவர்களது பிரச்சாரம் எவ்வாறு இருந்தது? பாராளுமன்றத்திலும் வெளி உலகத்திலும் தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டார்கள். அவர்கள் ஒன்றுபட்ட நாட்டுக்குள் வாழ எங்களுக்கு ஆதரவளித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை தான் அவர்கள் கொண்டு சென்றார்கள் ஒழிய, தமிழ் மக்கள் சுய அபிலாஷையுடன் வாழ்வதற்காக தங்களுக்காக வாக்களித்தார்கள் என்றோ அல்லது தமிழ் தேசியத்துக்கு வாக்களித்தார்கள் என்றோ அவர்கள் எந்த விடயத்திலும் சொல்லவில்லை. உங்களுக்கு தெளிவாக பாருங்கள், காணாமலாக்கப்பட்டவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், அரசியல் கைதிகள் சம்பந்தமாக அவர்களுடைய அமைச்சர்களுடைய கருத்துக்களையும் அரசினுடைய கருத்துக்களும் மிக தெளிவாக இருக்கின்றன. அவை மக்களுக்கு எதிராக இருக்கின்றன. ஆகவே நாம் ஒரு விடயத்தை இன்று நீங்கள் வந்திருக்கின்றீர்கள், நீங்கள் தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்கள், தொண்டர்கள், நீங்கள் நிச்சயமாக வாக்களிப்பீர்கள். ஆனால் இந்த செய்தியை முழு மக்களுக்கும் எடுத்துச் செல்லுங்கள். ஏனெனில் பல சூழ்ச்சிகரமான நடவடிக்கைகள், பல சூழ்ச்சிகள் தென்னிலங்கை சதித்திட்டத்தின் மூலம் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் புதிதாக கிழக்கு கூட்டமைப்பை கிழக்கு மீட்போம் என்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த கால ஆட்சியிலே இவர்கள் எல்லாம் அமைச்சரவையில் இருந்தார்கள், அரசுக்கு ஆதரவாக இருந்தார்கள். கிழக்கின் நிலங்கள் பறிபோகின்ற பொழுது, கிழக்கு மக்களின் அல்லது தமிழ் மக்களின் உரிமைகள் நெருக்கப்படுகின்ற பொழுது இவர்கள் கிழக்கை மீட்க முயற்சிக்கவில்லை, அரசை காப்பாற்ற முயற்சி செய்தார்கள். அந்த வேளை அவர்களுடைய உணர்வு எங்கே போனது? ஆகவே கடந்த காலங்களிலே தமிழ் மக்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு, தமிழ் மக்களுக்கு எதிரான கொள்ளையடிப்புகளுக்கு, தமிழ் மக்களுக்கு எதிரான பயங்கரவாதத்துக்கு குரல் கொடுத்த தமிழரசு கட்சி தான் தொடர்ந்து உங்களுடன் பயணிக்கும். 75 ஆண்டு காலமாக தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக நாம் எமது கட்சி, எமது தலைவர், எமது தொண்டர்கள், எமது தலைவர்கள் பல போராட்டங்களை சந்தித்திருக்கிறார்கள், பல இழப்புகளை கண்டிருக்கிறார்கள். அற்ப சொற்ப அரசியல் ஆசைகளுக்காக, சலுகைகளுக்காக அவர்கள் விலை போயிருக்கவில்லை. இன்று கிழக்கு கூட்டமைப்பை உருவாக்கியவர்கள் அந்த அற்ப சொற்ப அரசியல் சலுகைகளுக்காக எமது போராட்டத்தை காட்டிக் கொடுத்தவர்கள், எமது மண்ணை கொள்ளையடித்தவர்கள், எமது நிதியை கொள்ளையடித்தவர்கள் எல்லோரும் சேர்ந்து இன்று புதிதாக கூக்குரலிடுகிறார்கள். என்ன காரணம்? கடந்த தேர்தலிலே பொதுமக்கள் அவர்களுக்கு எதிரான எதிர்ப்பை மிக தெளிவாக வெளிப்படுத்தியிருந்தார்கள். அவர்களது அரசியல் வங்குரோத்தை நிவர்த்தி செய்வதற்காக அவர்கள் இன்று கூட்டமைப்பாக முயற்சி செய்து ஒரு தென்னிலங்கை தேசிய சதி நிகழ்ச்சியிலே அவர்கள் உடன்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே மக்களே, மிக அவதானமாக இருங்கள். மிக தெளிவான செய்தி ஒன்று இருக்கின்றது. எமது உரிமையை நாம் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். எம்மை நாமே ஆள வேண்டும். எமது மண்ணை நாம் தான் காப்பாற்ற வேண்டும். எமது மொழியை நாம் தான் பலப்படுத்த வேண்டும். ஆகவே எமது ஒரு இந்த பிரதேச சபை தேர்தலிலே அரசு அமைக்க வேண்டிய பொறுப்பு, ஆட்சி அமைக்க வேண்டிய பொறுப்பு தமிழ் தேசியத்தை சார்ந்த தமிழரசு கட்சியை சார்ந்தே இருக்கின்றது. மிக தெளிவாக நான் இந்த விடயத்திலே உங்களுடைய பயணம் அமைய வேணும், உங்களுடைய செயற்பாடு அமைய வேணும். நாம் ஒன்று திரண்டு மிக அதிகளவான நாம் வட்டாரங்களை மட்டும் வெல்வது மட்டுமல்ல எமது கொள்கை. வெளி உலகத்துக்கும் சிங்கள தேசத்துக்கும் ஒரு செய்தியை நாம் தெளிவாக சொல்ல வேண்டும். தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தின் பால் பயணிக்கின்றார்கள். தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற, தமிழ் தேசியத்தை வழிநடத்துகின்ற தமிழரசு கட்சியின் பால் அவர்கள் பற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி மிக முக்கியமாக இந்த தேர்தல் மூலம் எதிரொலிக்க வேண்டும். அப்போதுதான் எமது உரிமைக்கான குரலை நாம் மிக தெளிவாக வெளியிலே கொண்டு வர முடியும். ஆகவே இன்று சகல பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாம் இங்கு ஒன்றாக வந்திருக்கின்றோம். எங்களுடைய கடந்த கால பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் தலைவர்கள் முழு பேரும் ஒன்றாக கூடியிருக்கின்றோம். ஏன்? எமது மக்களுக்கான இந்த பாதையிலே நாம் பயணிக்க தயாராக இருக்கின்றோம். ஆகவே நீங்கள் இந்த பிரதேசத்துக்குரிய தலைவர்கள், நாட்டின் எதிர்கால தமிழரசு கட்சியை வழிநடத்த வேண்டியவர்கள், தமிழ் மக்களை வழிநடத்த வேண்டியவர்கள், அதற்குரிய ஆரம்ப படியாக நின்று நீங்கள் இந்த மக்களுடைய மனங்களை வெல்வதற்காக, மக்களை வழிநடத்துவதற்கான பயணத்தை ஆரம்பியுங்கள். தமிழரசு கட்சி மிக பாரிய வெற்றியை பெறும் என்பது அதில் ஐயமில்லை. ஆனால் அந்த வெற்றியை மிக அது அளவுக்கு அதிகமாக வெற்றி பெற்றோம் என்ற செய்தி மே 16ஆம் தேதி எமக்கு கிடைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு.